KPY Bala அவர்கள் அவர் செய்யும் நல்ல விஷயங்கள் மூலியமா ரொம்பவே பிரபலமாயிட்டாரு. எல்லோருமே அவரை வந்து மனமாற வாழ்த்திக்கிட்டு தான் இருக்காங்க. 1, 2 அப்படின்னு இல்லாமல் அவரால் முடிஞ்ச வரைக்கும் அவருக்குன்னு அவர் வீட்டு வாடகை, அவருக்கு அன்றாட செலவு அதற்கு மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு மீதி எனக்கு வேணாம்ப்பா, என்னால் முடிஞ்சதை மற்றவங்களுக்கு செஞ்சு அதனால் அவங்க பலனடைகிறாங்க இல்லையா, அது எனக்கு சந்தோஷம் அப்படின்ற ஒரு கான்செப்டோடையே தான் போய்கிட்டு இருக்காரு. இப்போ சமீபத்தில் கூட கணவரை இழந்து வறுமையில் தவிக்கும் ஒரு சகோதரிக்கு தையல் இயந்திரம் வாங்கி கொடுத்துருக்காரு நம்ம KPY Bala அவர்கள். அவர் வந்து இதை வாங்கி கொடுத்துட்டு இனி உங்களுக்குன்னு ஒரு தொழில் இருக்குது, உங்கள் குடும்பத்தை நீங்கள் நடத்தலாம் அப்படின்ற ஒரு தைரியம் கொடுத்துருக்காரு. நிறைய பேருக்கு மனதைரியம் இருந்தாலும் கையிலன்னு கொஞ்சம் இருப்பு இருக்கணும், அதாவது காசு பணம் இருக்கணும். அது இருந்தாதான் மனதைரியமே வரும். இல்லாட்டி அப்படியே மனதளவில் ரொம்பவே சோர்ந்து போயிடுவாங்க இல்லையா. ஐயையோ நம்ம குடும்பம் என்ன ஆகுறது அப்படின்ற ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்ட ஒரு பெண்மணிக்கு இவர் வந்து தக்க சமயத்தில் செய்த இந்த ஒரு உதவி அவங்களுடைய குடும்பத்தை வாழ்வாங்க வாழ வைக்கும். அதனால நம்ம KPY Bala வந்து ரொம்ப ரொம்ப பலனடைவார் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு பலருடைய மனசையும் வந்து கவர்ந்து எல்லாருடைய மனசையும் அந்த ஒரு நிம்மதி சந்தோஷம்னு ஒரு படுத்துறாரு இல்லையா, அதை விட வேற என்ன இருக்கு அப்படின்ற மாதிரி தாங்க இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல குறிப்பிட்டு சொல்லுங்க.